நந்தலாலான்னு பாடினார். காக்கை குருவி எங்கள் ஜாதி, காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொல்றத கூட நம்மால புரிஞ்சுக்க முடியும். நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். அது அக்ரிணை கல்லு. மலை என்ன இருக்கு? கல்லு தானே இருக்கு மலையில. கடலையும் மலையும் எங்க சொந்தம் அப்படின்னா அவருடைய விஷன் எப்படிப்பட்ட விஷன்? நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். எல்லாவற்றையும் ஒன்றாக பார்த்த ஒரு தன்மை. அக்னி குஞ்சுன்னு பாடினார். அவருடைய கோபம்னு நினைப்போம், பல நேரத்தில் அவருடைய வார்த்தைகள் வேகமாக வந்து விழும். கலா என் காலருகே வாடா, உன்னை சிறு புல்லென நினைக்கிறேன். அதுவும் எப்படி அந்த சிறு புல்லை எப்படி மதிக்கிறார்? என் காலால் சற்றே உன்னை விதிக்கிறேன். காலா என் காலருகே வாடா, உன்னை சிறு புல்லென மதிக்கிறேன். என் காலால் சற்றே, நான் கஷ்டப்பட்டெல்லாம் மிதிக்க வேண்டாம்டா உன்னை, அப்படி லேசா நான் தட்டினா போறோம், நீ போயிடுவ. பாரதிய பைத்தியம்னு நிறைய பேர் சொன்னார்கள். அவருடைய மகள் வருத்தப்படுகிறார், அம்மா கிட்ட போய் வருத்தப்படுகிறாள், தங்கம்மாள் பாரதி. அப்பாவை எல்லாரும் பைத்தியம் பித்தன் பித்தன்னு சொல்றாளே. கேட்டுக்கொண்டே இருக்கிறார். கேட்டுக்கொண்டே இருந்து விட்டு சொல்கிறார், கவலைப்படாத குழந்தை, சிவபெருமான கூட எல்லாரும் பித்தன்னு தான் சொன்னார்கள். சிவபெருமான பித்தன்னு சொன்னார்கள், அதனால பித்தன்னு சொல்லட்டும், பரவாயில்லை. பாசிட்டிவ் திங்கிங்னு சொல்றோமே, அந்த பாசிட்டிவ் திங்கிங்கை எங்கெல்லாம் பார்த்தார் தெரியுமா? புதுச்சேரியில் இருக்கும்போது ஒரு அமாவாசைக்கு சமுத்திர ஸ்நானம் செய்வதற்கு தன்னுடைய மகள்களை அழைத்து கொண்டு போய்விடுகிறார். அங்கே சமுத்திரம் அன்னைக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்கு. சமுத்திரம் கோஷித்தது அப்படின்னு எழுதுகிறார். அவ்வளோ சத்தம் ஆரவாரமாக இருக்குது. அப்படி ஆரவாரமாக இருந்ததில் ரெண்டு குழந்தைகளையும் சைமல்டேனியஸாக அவருடைய பிளான் என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணுவார், ரெண்டு குழந்தைகளையும் கையில் பிடிச்சிட்டு அவரும் போய் அந்த தண்ணீரில் மூழ்கி நீராடுவார்கள். அன்னைக்கு எல்லாரும் முடியாதுன்னு அவரே ரியலைஸ் பண்ணிட்டு, இன்னைக்கு சமுத்திரராஜன் கொஞ்சம் ஆவேசமாக இருக்கிறான், நாம் ஒன்று சேர்ந்து நீராட முடியாது, நீங்கள் இரண்டு பேரும் கரையில் இருங்கள், நான் ஒவ்வொருத்தராக நீராட்டி கரையில் கொண்டு வந்து விடுகிறேன். முதல்ல பெரிய குழந்தைய கையில் பிடிச்சிட்டு போயிட்டார்.
அப்போ பெருசாக அலை வந்திருக்கு. குழந்தை பயந்த உடனே கவலைப்படாதே, அலையரசன் நாம் சொன்னால் கேட்பான், அது அவருடைய டிபிக்கல் ஸ்டைல். அலையரசன் நாம் சொன்னால் கேட்பான்னு சொல்லி ஒரு பெரிய அலை வந்திருக்கு. கரெக்டாக இவர்கள் பக்கத்தில் வந்தோடனே அடங்கி போயிடுது. சரி, அந்த அலை அடங்கி போச்சேன்னு நினச்சி நிற்கும்போது சின்னதாக ஒரு அலை வந்திருக்கு. இது சின்ன அலை தானேன்னு நினைத்து நின்னா புரட்டி தள்ளி குழந்தை ஒரு 10 அடி தனியாக போக வேண்டிய நிலைமை. கையை விட்டு குழந்தை நழுவி போச்சு. நினச்சி பாருங்கள், தண்ணிக்குள்ளே குழந்தை விழுந்துருது. பதறி போய் அந்த குழந்தைய அப்படியே தூக்கி, அப்போவும் தான் எடுத்த அந்த முடிவுலேருந்து மாறலை, அந்த குழந்தைய நீராட்டி கொண்டு வந்து நிறுத்திட்டு அடுத்த குழந்தைய தூக்கின்னு போய் நீராட்டி கொண்டு வந்து 3 பேரும் கரையேறும்போது புதுச்சேரியில் ஜனங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பெரிய கூட்டம், போலீஸ்காரன்னு நிற்கிறான். என்னன்னு கேட்டால் அந்த ஜனக்கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் என்ன பண்ணிட்டார், பார்த்துருக்கார், இவ்வளோ ரஃப்பாக சீ இருக்கும்போது யாரும் சீக்கு போக மாட்டார்கள்னு அவரோட நினப்பு. அவருக்கு பாரதியார் தெரியாது. குழந்தைய இந்த மாதிரி போட்டு முதல்ல பிடிச்சிட்டு இருக்கார், அப்புறம் குழந்தை தனியாக போயிட்டா, அப்புறம் போய் எடுத்துன்னு வரார். அந்த ஆள் என்ன பண்ணிட்டார், போய் எல்லார்கிட்டையும் அங்கே ஒருத்தர் குழந்தைகிட்ட இருக்கிற நகையெல்லாம் பறிச்சுட்டு குழந்தைய தண்ணியில் தூக்கி போடுறதுக்கு பிளான் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கார், நாமெல்லாம் போய் அந்த குழந்தைய காப்பாற்றணும்னு ஊரை கூட்டி போலீஸ்காராலையும் கூட்டின்னு வந்துட்டார். பாரதிக்கு ஒரு பக்கம் கோவம், ஆனால் அந்த கோவத்தை அந்த சமயத்தில் காட்ட முடியுமா? அதுக்குள்ள போலீஸ்காரர்கள் என்ன இருந்தாலும் அவர்கள் பிரெஞ்சு போலீஸ், ஆனால் French police was informed by the British police, இந்த மாதிரி ரெவல்யூஷனரிஸ்லாம் இங்கே இருக்கிறார்கள், இவர்களை மானிட்டர் பண்ணுங்கள்னு. அந்த போலீஸ்காரர்களுக்கு இவர் அடையாளம் தெரியும். ஐயா நீங்கள் போயிட்டு வாருங்கள், ஏன்னா இவர் சொல்லி வச்சிருப்பாராம், பின்னால் மானிட்டர் பண்ணுற அந்த போலீஸ்காரன் தன்னை மானிட்டர் பண்ணுறான்னு தெரியும். அவங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பாராம், நீ வேணா என்னை பின்தொடர்ந்து வா, ஆனால் என் பக்கத்தில் வராத, ஒரு 5 அடி தள்ளியே வா. தன்னை கண்காணிக்கிறார்கள்னு தெரிஞ்சா கூட நீ வேணா 5 அடி தள்ளி வா, என்னை கண்காணித்து நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் வேணா அனுப்பு, ஆனால் என் பக்கத்தில் வராத. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. வீட்டுக்கு வந்து அந்த குழந்தை அம்மா கிட்ட, அம்மா இந்த மாதிரிலாம் நடந்தது. அவர் சொல்கிறார் பாரதி, அப்போ கத்துண்டியா தங்கம்மா, அங்கே என்னன்னு கத்துண்டியா? என்னப்பா? உருவத்தை பார்த்து எள்ளி நகையாடக்கூடாது என்பதை கற்றுக்கொண்டாயா? பெரிய அலை அடங்கி போயிற்று, சின்ன அலை புரட்டி விட்டது, அதனால உருவத்தை பார்த்து எள்ளி நகையாடக்கூடாது. எந்த இடத்துல எந்த பாடத்தை கற்றுக்கொள்கிறார்?
நாம இருந்தா பதறி தவிச்சிருப்போமா இல்லையா? ஆனா அந்த கஷ்டத்தை கூட ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்கோட பார்க்கக்கூடிய ஒரு திறமை, அதுதான் பாரதி. அதுதான் அவருடைய தீர்க்க தரிசனம். இந்த சமூகம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். பியாண்ட் the geographical boundaries, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், உலகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அது சாத்தியம் இல்லைங்கிறது அவருக்கும் தெரியும். பல காரணங்களால் அது ஒரு உட்டோப்பியன் ஸ்டேட். ஆனால் முடிந்த வரைக்கும் எல்லோரும் நண்பர்களாக இருக்க முடியும். தொம்பை குழந்தைகள் அழுகின்றன. அந்த தொம்பை குழந்தைகளின் குரலுக்கும் ஸ்ருதி சேர்த்து விட்டது யார்? பராசக்தி, பராசக்தி, பராசக்தி. எப்படி தொம்பை குழந்தைகளின் அழுகையில ஸ்ருதியை பார்த்தவர். வாசல்ல ஜருக வித்தா அதுல ஸ்ருதி இருக்குன்னு நினைச்சவர்னா அப்ப எல்லா ஓசையும் எல்லா ஒலியும் அவருக்கு கண்ணனுடைய வெய்ங்குழல்னா அந்த பார்வை எப்படிப்பட்ட பரந்துபட்ட பார்வை. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. தீயில் விரலை வைத்தால் இல்ல, ஒரு ஒரு வார்த்தையும் ஒரு ஒரு சிலபிளும் சில இடத்துல முக்கியம். மிகப்பெரிய கவிஞர்கள், அமர கவிஞர்கள் சொன்ன வார்த்தைகளுக்கும் மதிப்பு உண்டு, சொல்லாத வார்த்தைகளுக்கும் மதிப்பு உண்டு. சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை. சில இடத்துல வார்த்தையை கொஞ்சம் இழுத்திருப்பார்கள், இழுத்தாலும் அதுக்கு ஒரு மதிப்பு உண்டு, குறைச்சாலும் மதிப்பு உண்டு. தீக்குள் விரலை வைத்தால் நெருப்பு சுடும்னு யாரோ சின்ன வயசுல நமக்கு சொல்லி கொடுத்தார்கள். யாராவது அதுக்கப்புறம் போய் நெருப்புக்குள்ள கையை வைக்கிறத கான்ஷியஸா பண்ணியிருக்கோமா? எதேச்சியா பட்டுடும், அது வேற விஷயம். கான்ஷியஸா பாரதியார் சொல்லி இருக்கிறார், பாரதியினுடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம், எனவே இன்றைக்கு போய் எல்லோரும் பாரதியார் சொன்னதை அனுபவித்து பார்க்க வேண்டும், தீக்குள் விரலை விட்டு பார்ப்போம். நடக்குமா? தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டுவது போல இருக்குன்னு எழுதியிருந்தான்னா அப்பவும் அர்த்தம் வேற. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டுவது போல இருக்குன்னா இந்த கண்ணன் எப்ப பாரு காங்கையில ரொம்ப ஹை டெம்பரேச்சர்ல இருந்தான் போல இருக்குன்னு முடிச்சுட்டு போயிடலாம். தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா. உன்னை தொட்டா எவ்வளவு இன்பமோ அது இந்த நெருப்புல எனக்கு வருகிறதுன்னா, நெருப்பையும் நீரையும் விண்ணையும் மண்ணையும் காகத்தையும் மனிதர்களையும் சிங்கத்தையும் சீறுபவர்களையும் தன்னை பிடித்து கொடுத்த போலீஸ்காரனையும் எல்லோரையும் அன்போடும் நட்போடும் பார்த்த ஒரு மனம். சில இடங்கள் அவருக்கு கோபம் வந்தது. நாட்டை காட்டி கொடுப்பவர்கள் அப்படின்னு கோபம் வந்தது. அந்த கோபம்தான் துரியோதனன் அவையில யுதிஷ்டிரர் சூதாடிட்டார் அப்படின்னு உடனே அந்த கோபம் வெடித்தது. பகடையை உருட்டினான் சகுனி, இவர் நாட்டை வைத்தார். அந்த நாட்டை வைத்தார்னு சொன்ன உடனே அவ்வளோ கோபம் வந்தது பாரதிக்கு. என்னைக்கோ நடந்த மகாபாரதம், பாஞ்சாலி சபதம் தான் பாடுறார், அந்த கதையை எடுத்து பாடுறார். ஆனால் அப்படி பாடுறச்சே எவ்வளோ கோபம் வந்தது. வாயில் காத்து நிற்போர் வீட்டை வைத்திழத்தல் போலே, கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலே. நீங்க பாரதியுடைய தீர்க்க தரிசனம் எங்கெல்லாம் இருக்குங்கிறத the other side of it, the flip side of இட்டும் பார்க்கலாம். கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலே. கோவில்ல அவர் தான் பார்த்துக்கிறார், கோவில்ல சிலைக்கு பூஜை பண்றாருன்னு நினைச்சா அவரே அந்த பூஜை பண்ற சிலையை கொண்டு போய் வித்துட்டா என்ன பண்றதுன்னார். வாயில் காத்து நிற்போர் வீட்டை வைத்து இழத்தல் போலே. 6 மாசம் ஊருக்கு போறோம், வீட்டுக்கு செக்யூரிட்டி ஏற்பாடு பண்ணிட்டு போனா திரும்பி வந்து பார்க்கும்போது வீடே இல்லை, அடமானம் வச்சாச்சு. யாரு வாசல்ல வச்சுட்டு போனோமே செக்யூரிட்டி, அவர் வேற விதமா செக்யூரா பண்ணிட்டார். வாயில் காத்து நிற்போர் வீட்டை வைத்திழத்தல் போலே, கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலே, ஆயிரங்களான நீதி அவை உணர்ந்த தருமன் தேயம் வைத்திழந்தான் சீச்சை சிறியர் செய்கை செய்தார். தேசத்தை யாராவது வைத்து இழப்பார்கள்? அவ்வளோ கோபம் வந்தது அவருக்கு. எந்த பாரதி தெரியுமா? வியாச பாரதத்தில் வருகிற கர்ணனை நேரடியாக படைத்த பாரதி. ரொம்ப நுட்பமான வித்தியாசங்கள் உண்டு. கர்ணன் திரைப்படத்தை பார்த்துட்டு சிவாஜி கணேசனையும் பந்துலுவியும் சக்தி கிருஷ்ணசாமியையும் கண்ணதாசனையும் நினைச்சு நாம கர்ணனை பத்தி வேற விதமான இமேஜ் வச்சிருப்போம். ஆனா வியாசர் காட்டுற கர்ணன் அந்த கர்ணன் இல்லை. Bharathi was loyal to வியாசர். கர்ணனை படைக்கும் போது வியாசருடைய கர்ணன் என்னவோ அதே தான். வில்லி பாரதத்தினுடைய கர்ணனையோ வில்லி பாரதத்தின் துரியோதனனையோ கொண்டு வரல, அதெல்லாம் பின்னால வந்த சேஞ்சஸ். ஆனா பாரதி அப்படியே he was loyal to வியாசர். அந்த இடத்துலெல்லாம் லாயல் டு வியாசரா இருக்கிறவர் யுதிஷ்டிரர் விஷயத்துல மட்டும் அவரால் ஒத்துக்க முடியல.
நாட்டையா வச்சு ஒருத்தன் இழப்பான், அவன் எப்படி நல்லவனா இருக்க முடியும்? அப்ப எவ்வளவு இந்த நாட்டு மேல அவருக்கு பக்தியும் பிடிமானமும் இருந்திருக்க வேண்டும். ஆனா அதே நாட்டுப்பற்றும் அதே பிடிமானமும் மானுட இனத்தின் மீது, மானுட வளர்ச்சியின் மீது அவருக்கு இருந்ததுங்கிறது தான் அவருடைய அந்த விசாலமான பார்வை. இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார், மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். நாளைக்கு இப்படித்தான் நடக்கும் என்று ஏற்கனவே தெரிந்ததை சொல்லாமல் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இந்த மனித சமுதாயத்திற்கு எது தேவையோ அதை தீர்க்க தரிசனமாக சொன்னவர்தான் பாரதி. அவருடைய தீர்க்க தரிசனம் கொஞ்சம் வித்தியாசமான தீர்க்க தரிசனம். இதுதான் என்னுடைய சமுதாயத்திற்கு வர வேண்டும், இதுதான் என்னுடைய இளைஞர்கள் போகிற பாதையாக இருக்க வேண்டும் என்று வழிகாட்டியவர். எப்படி நம்முடைய வாழ்க்கை தேர் ஓட வேண்டும் என்பதை எல்லோருக்கும் பார்த்த சாரதியாக இருந்து காட்டக்கூடிய ஒரு தனிப்புலவன் அந்த பாரதி புலவன். பாரதி புலவனை நல்ல உள்ளங்களோடு சேர்ந்து சிந்தித்து பார்ப்பதற்கு அற்புதமான வாய்ப்பை கொடுத்த தில்லி தமிழ்ச்சங்கத்திற்கும் குறிப்பாக திரு முகுந்தன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பாரதியினுடைய தீர்க்க தரிசனம் எல்லோருடைய உள்ளங்களிலேயும் தீர்க்க தரிசனமாக மலர வேண்டும் என்று அந்த பாரதி புலவனிடத்திலேயே பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
புல்லரிக்கும் அப்படி ஒரு உணர்வு தான் இன்று இவரது உரையை கேட்டதும் ஏற்பட்டது. பாருங்க, எல்லாரும் தானாவே எந்திரிச்சு கை தட்டுறாங்க. வாழ்த்துரை வழங்க வருமாறு DTEA முன்னாள் மாணவர் திரு வைத்தியநாதன் அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
இன்றைக்கு அவர்கள் நேர பார்த்து இது கேட்டது பெரிய விஷயம். அண்டு இந்த மாதிரி ஒரு சுப்பிரமணிய பாரதியார் என்பவர் நம்ம நாட்டில் பிறந்த அந்த காலத்தில் பிறந்து அவர் செய்த சாதனைகள் 39 வருஷத்தில் இவர் சொன்ன மாதிரி 39 ஜென்மம் எடுத்தாலும் நம்மளால முடியாது. அதாவது ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு நல்ல ஒரு ஹை திங்கிங்னு சொல்லுவோமே அந்த மாதிரி. ஏன்னா வறுமையில் வாடும் பொழுது மனுஷனுடைய வேல்யூஸ் எல்லாம் கூட குறையும். ஆனால் அது அவருக்கு குறையவே இல்லை. இன்னைக்கு வந்து நான் சொல்ல போனால், நான் வந்து MBA classes எடுக்கும்போது role model, role model. Unfortunately எனக்கு சுப்பிரமணிய பாரதியினுடைய அவருடைய ஞாபகத்தில் இல்லை பசங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு. உண்மையிலேயே சொல்ல போனால் இன்னைக்கு நம்ம மெட்டீரியல் வேர்ல்டில் நம்ம மயங்கி இருக்கோம், இன்டாக்சிகேஷன் சொல்லலாம். சுப்பிரமணிய பாரதியை நம்ம நினச்சி பார்க்கணும். ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நமக்காக வாழ்ந்திருக்கார். இன்னை வரைக்கும் அவர் வாழறார். உடல் தான் இல்லையே தவிர உள்ளத்தால் நமக்குள்ள அவர் வாழறார். அதை வந்து அவருடைய வாழ்க்கையில நடந்த அத்தனை சம்பவத்தையும் ஒரு குறுகிய நேரத்தில் அம்மா சொன்னது வந்து பெரிய விஷயம். ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் பாரதியாரை தெரியும். ஆனா பாரதியார் காலத்துல அவர் எப்படியெல்லாம் இருந்தார், ஓரளவுக்கு தமிழ் ஆற்றல் இருந்ததுனால படிச்சிருக்கேன், இருந்தாலும் அத்தனை இந்த என்டையர் கேமட் ஆஃப் பர்சனாலிட்டி தெரியாது. அது சொன்னது வந்து I think இந்த கிரேட் தான். உண்மையிலேயே சொல்றேன், இது ரொம்ப நம்ம எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கோம். நான் இன்னைக்கு என்னுடைய கூட பிறந்தவர்கள், மனைவி எல்லாரையும் கூப்பிட்டேன். குளிர் அது இது. நான் இப்போ என்ன சொன்னேன் தெரியுமா, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க ஒரு அம்மாவை. நம்ம 20 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் நம்மளால போக முடியாத அந்த ஒரு எண்ணம் போகணும். ஏன்னா இந்த காலத்தில் அப்சலசன்ஸ் நேற்றுக்கு இருந்தது இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லை, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில். ஆனால் சுப்பிரமணிய பாரதியாரோ அல்லது முன்னால் இருந்தவர்கள் என்னைக்குமே அவர் சொன்னது எவர் கிரீனாக இருக்குது. அது மாதிரி நமக்காக வாழ்ந்து போனவர் அவர். அவர் வந்து எனக்கு என்னென்னா இவங்க சொல்லும்போது அந்த சிங்கத்தினுடைய வாலை அவர் தொட்டார். ஆனால் அந்த சிங்கம் ஒன்றும் செய்யலை, கர்ஜனை செஞ்சது. ஆனால் யானைகிட்ட போய் அவர் வந்து வாழைப்பழம் கொடுத்த போது அந்த யானை வந்து அவரை தன்னுடைய தும்பிக்கையால் தூக்கி போட்டு கொன்னுடுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்படி அவருக்கு ஒரு சாவு ஏற்படணும்னு நினைக்கல. அந்த யானையின் பெயர் லாவண்யான்னு சொன்னபோது அந்த லாவண்யாங்கிற பேர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த யானையின் பேர் லாவண்யான்னு சொன்னபோது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அப்படி ஒரு நல்ல பேரை வச்சு இந்த யானை இப்படி அவர் கொன்னுடுத்து அப்படின்னுட்டு. அதாவது தீர்க்க தரிசனம் is one of the best points that she has highlighted. எப்படி இப்படி தான் இருக்கும்னு இல்லை, இப்படி தான் இருக்கணுங்கிறது சொன்னது உண்மையிலேயே நல்ல ஒரு பொன்னான வார்த்தைகள். தேசபக்தி, தெய்வ பக்தி இதுவும் ரொம்ப உண்மையிலேயே கிரேட். அதை ரெண்டையும் இன்டகிரேட் பண்ணார். இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்தில் தேசபக்தி அண்ட் தெய்வ பக்தி it has gone into splinters, no, அதை பற்றி பேச முடியாது. ஆனால் உண்மையிலேயே ஒரு ரோல் மாடலாக நமக்கு வாழ்ந்திருக்கிறார். இன்ஃபேக்ட் அண்ட் இதனால நமக்கு இந்த தமிழ் சங்கத்துக்கு நான் ரொம்ப முகுந்தன் கூப்பிட்டார், நான் வந்தேன். ஆனால் இந்த ஒரு ஆற்றல் நான் வாழ்த்துரை கொடுப்பேன்னு நான் நினைக்கல. இது ஒரு பெரிய பாக்கியம். I think இது கூட சுப்பிரமணிய பாரதியினுடைய ஆசீர்வாதத்தினால்தான் நான் இதுல இருந்து இந்த ஸ்டேஜில் ஏறி பேசுறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா. Thank you. உங்களுடைய இவ்வளவு டைட் ஷெடியூல்லே நீங்கள் வந்து இன்னைக்கு நைட்டே போறேங்கிறது is really very heartening and wish you all the best. Thank you so much.
இந்த உரைக்கு நன்றி தெரிவித்து முடிக்கும் எண்ணமே இல்லை. அந்த அளவுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் வேணாலும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். தமிழும் சரி, அந்த உற்சாகமும் சரி, நம்பவே முடியவில்லை. காலை இரு நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து இப்போ இரவே திரும்ப வேண்டும். ஆனாலும் அதே புத்துணர்வுடன் நமக்கு எந்தவித இதுவும் வெளிக்காட்டாமல் அருமையாக நமக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷனல், இன்னும் அடுத்த வருஷம் வரைக்கும் ஞாபகம் வச்சு அடுத்த வருஷம் இன்னும் தொடருவாங்களா இல்லை நடுவில் வருவாங்களா அப்படின்னு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால் பாரதியும் வந்து 30 கோடி முகமுடையாள் முகம் ஒன்றுடையாள்னு பாடியிருக்காரு. அந்த மாதிரி தேச ஒற்றுமையை, தேசத்தை தாயா பராசக்தியாக மதித்த பாரதியை பற்றி அவருடைய தீர்க்க தரிசன கருத்துக்களை பற்றி ஃபுல்லாக நமக்கு வந்து முழுமையாக சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய இதே மாதிரி வழிகாட்டுதலில் மேடம் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மேடத்துக்கு தில்லி தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இங்கே வந்திருந்த அயோத்திதாஸ் பண்டிதர் பேத்தி அவர்களுக்கும் மற்றும் விருது பெற்ற நண்பருக்கும் மற்றும் திரளாக வந்திருந்து ஒரு தரமான ஒரு பேச்சு உரையை கேட்டு ரசித்த அனைத்து தமிழ் ஆர்வலர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.